இனிய காலை வணக்கம். Nagulavathi Thillathivan, லண்டனிலிருந்து. பொறிச்சொல் தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாவது குருத்து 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 பனங்குருத்து தென்னங்குருத்து. அந்த மரம் தரித்ததுடன் அதில் எடுத்து நாங்கள் அதனை சாப்பிட்டது நினைவுக்கு வருகிறது. அந்த குருத்து ஓலையை எடுத்து பெட்டி நீத்துப்பெட்டி அதுகளெல்லாம் அம்மம்மா அந்த ஓலையை காய வச்சு பின்னுவாள். எப்பவும் பனைமரத்திலிருந்து ஓலை வெட்டும்போது அந்த குருத்தோலையையும் நினைவாக சொல்லியே வெட்டுவார். குருத்து குருத்து குருத்தண்டா இளமை இளசுகளை சொல்கிறது. குருத்து ஓலை சொல்லுவது போல குருத்து இளநீர் இளசுகளை குருத்து என்று சொல்லலாம். இளமை இளமை பருவத்தையும் சொல்லலாம். இளமையான காய்கனிகளையும் சொல்லலாம். முத்தின காய்கறிகளை சமைப்பதில்லை, இளமையாக இருக்கும் காய்கறிகளை சமைப்பது வழக்கம். நன்றி.